1976ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் தேதி இஸ்ரேலின் டெல் அவீவ் விமான நிலையத்திலிருந்து பாரிஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த ஏர் பிரான்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் திடீரென கடத்தப்பட்டது. 256 பயணிகள், 12 விமான சிப்பந்திகளை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த அந்த விமானம் இஸ்ரேலிலிருந்து கிட்டத்தட்ட 4400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உகாண்டாவில் தரையிறக்கப்பட்டது. இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 40 போராளிகள் உள்ளிட்ட 52 பேரை விடுதலை செய்தால் மட்டுமே விமான பயணிகளை விடுவிக்க முடியும் என்று அறிவித்தது பாலஸ்தீன போராளி குழு. ஆனால் அதிரடியாக உகாண்டாவில் தரையிறங்கிய இஸ்ரேலிய படை ஒரு சாகச தாக்குதலை நிகழ்த்தி பணைய கைதிகள் அனைவரையும் மீட்டுச் சென்றது. அந்த தாக்குதலின் போது இஸ்ரேலிய விமானங்கள் எரிபொருள் நிரப்ப கென்யா உதவி செய்தது. இதனால் ஆத்திரமடைந்த idi amin உகாண்டாவில் இருந்த கென்யர்களை கொல்லுமாறு உத்தரவிட்டார். அப்போது 245 கென்யர்கள் கொல்லப்பட்ட நிலையில் ஏராளமானோர் உயிர் பிழைப்பதற்காக நாட்டை விட்டு தப்பி ஓடினர். 1978ஆம் ஆண்டு சில உகாண்டா ராணுவ வீரர்கள் எல்லை தாண்டி தான்சானியாவுக்கு தப்பிச் சென்றனர். அப்போது தான்சானியா அதிபரின் மீது குற்றம் சாட்டிய idi amin அந்நாட்டின் ஒரு சிறு பகுதியை உகாண்டாவோடு இணைத்துக் கொண்டார். இதனால் இரு நாடுகளுக்கு இடையே போர் மூண்டது. அப்போது உகாண்டாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட தலைவர்களுடன் இணைந்து போர் புரிந்த தான்சானியா தான் இழந்த பகுதிகளை மீண்டும் கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து 1979ஆம் ஆண்டு ஏற்பட்ட உள்நாட்டு கலவரத்தை அடுத்து நாட்டை விட்டு தப்பி ஓடினார் idi amin. சவுதி அரேபியாவில் தஞ்சம் புகுந்த அவர் 2003ஆம் ஆண்டு உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். 1986ஆம் ஆண்டு முதல் யோவேரி முசவெனி உகாண்டாவின் அதிபராக இருந்து வருகிறார். இடையிடையே நடைபெற்ற போர்களால் உகாண்டா ரத்தம் சிந்திய சம்பவங்கள் வரலாறாக வாசிக்கப்பட்டு வருகின்றன. உகாண்டாவில் ஏரிகள், ஆறுகள் என நீர்நிலைகளும் வளமான நிலப்பரப்புகளும் விவசாயம் செய்ய ஏற்ற சூழலை உருவாக்கி இருக்கின்றன.
இதனால் பெரும்பாலானோர் விவசாயத்தையே நம்பியிருக்கின்றனர். அதே சமயம் பிற தொழில்துறை முன்னேற்றங்கள் பெரிதாக இல்லாததால் உலகின் மிக ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது உகாண்டா. அங்கு நிலவும் வறுமையின் காரணமாக ஏராளமானோர் வேலை தேடி வெளிநாடுகளுக்கு சென்று விட்டனர். அமெரிக்கா அல்லாது பிரிட்டனில் வசிக்கும் உகாண்டா மக்கள் தாங்கள் சம்பாதித்த பணத்தை தாய் மண்ணுக்கு அனுப்புகின்றனர். இப்படி அந்நிய செலாவணியை அதிக அளவில் பெறுகின்ற நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது உகாண்டா. உகாண்டாவின் பிறப்பு வீதம் 5.8% இருக்கிறது. சராசரியாக ஒரு பெண்ணுக்கு 5.8 குழந்தைகள் பிறக்கும் என்பதால் அங்குள்ள குடும்பங்கள் எல்லாமே பெரிய குடும்பங்களாக இருக்கின்றன. இதனாலேயே நிலத்தால் சூழப்பட்ட நாடுகளில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கிறது உகாண்டா. இங்குள்ள மக்கள் தொகையில் 50% பேர் 15 வயதிற்கு உட்பட்டவர்கள். இதனால் உலக அளவில் இளைஞர்கள் அதிகம் உள்ள நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது உகாண்டா. முதியோர்களின் எண்ணிக்கை உகாண்டாவில் மிகவும் குறைவு. அந்நாட்டின் மக்கள் தொகையில் 2% பேர் மட்டுமே 65 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றனர். இங்கு பல்வேறு இனங்களைச் சேர்ந்த மக்கள் ஒற்றுமையாக வசித்து வருகின்றனர். உகாண்டாவின் குடிமக்கள் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கின்றனர். அங்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் உதவி என கோரினால் உடனடியாக அதனை செய்து தந்து தங்களது விருந்தினர்களை மகிழ்விக்கின்றனர். ஏழை நாடாக இருந்தபோதும் மனதளவில் தாராளமானவர்களாக இருக்கின்றனர் உகாண்டா மக்கள். ஆப்பிரிக்க கண்டத்தில் வேறு எந்த நாடும் செய்யாத அளவிற்கு லட்சக்கணக்கான அகதிகளுக்கு ஆதரவு தந்திருக்கிறது உகாண்டா. சூடான் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வெளியேறிய கிட்டத்தட்ட 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட அகதிகள் உகாண்டாவில்தான் தஞ்சமடைந்திருக்கின்றனர். உகாண்டாவில் ஏராளமான இயற்கை அதிசயங்கள் நிறைந்திருக்கின்றன. ஆப்பிரிக்காவின் மிக உயரமான மலைத்தொடர், நைல் நதியின் பிறப்பிடம், உலகின் மிக நீளமான நதி, ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய ஏரி என உகாண்டாவில் இயற்கை தன் வளமையை வாரி இறைத்திருக்கிறது. இயற்கையின் இத்தகைய கொடையை கருத்தில் கொண்டுதான் உகாண்டாவை ஆப்பிரிக்காவின் முத்து என்று குறிப்பிட்டிருக்கிறார் பிரிட்டன் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில். உகாண்டாவில் உள்ள விக்டோரியா ஏரி ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய ஏரியாகும். 69,484 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி உலக அளவில் இரண்டாவது மிகப்பெரிய நன்னீர் ஏரியாகும்.
இங்கு உருவாகும் நைல் நதி ஆப்பிரிக்க நதிகளின் தந்தை என்று அழைக்கப்படுகிறது. உகாண்டாவிலிருந்து எகிப்து வரை 10 நாடுகளுக்கு மேல் கடந்து செல்லும் நதி நைல் நதி. 16,650 கிலோமீட்டர் தூரத்திற்கு இது பாய்கிறது. உகாண்டாவின் கொடியில் கருப்பு, மஞ்சள், சிவப்பு என 3 நிறங்கள் 6 பட்டைகளாக இடம்பெற்றுள்ளன. இவற்றின் நடுவில் வெள்ளை நிற வட்டத்திற்குள் சாம்பல் நிற கொக்கின் படம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த சாம்பல் நிற கொக்குதான் உகாண்டாவின் தேசிய பறவையாகும்.